அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் பற்றி தான். நம்ம சேனலில் ஏற்கனவே அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் மூணாவது வீடியோவே அதுதான். அதில் சொன்ன சொல்லாத விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் இருக்கும் இடம், அதனுடைய சிறப்புகள், அந்த பள்ளிவாசலுக்கு திரளான மக்கள் செல்வதற்கான காரணம் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த மசூதியை அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் அல்லது அத்தர் ஜமாத் மஸ்ஜித் என அழைக்கப்படுகிறது. இந்த அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் டவுன் ஹால் பகுதியில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த மசூதி மிக பழமையான பெரிய மசூதியாக சிறப்பு பெற்றிருக்கு. இது கோயம்புத்தூரோட வரலாற்று சாட்சியாக அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியில இருந்து வந்த வாசனை திரவிய வியாபாரிகள் இதை கட்டினாங்க. திருநெல்வேலியிலிருந்து 1950 கோயம்புத்தூர் குடிபெயர்ந்த 52 குடும்பத்தினர் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த பள்ளிவாசலினுடைய கட்டுமானம் 1860 தொடங்கி 1904 வரைக்கும் இதை கட்டி முடிக்க சுமார் 44 ஆண்டுகளானது. இந்த கட்டிடம் சுண்ணாம்புக்கல் மற்றும் வெள்ளை மூட்டையை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. கட்டிடத்தின் தென்கிழக்கில் நூலகமும் மூடப்பட்ட குளமும் ரம்ஜான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயார் செய்ய ஒரு சமையல் கூடமும் உள்ளது. இந்த அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் ரம்ஜான் மாதத்துல 30 நாட்கள் நோன்பு கஞ்சி வழங்குறாங்க. அனைத்து மதத்தினருக்கும் ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு 1000 பேருக்காவது நோன்பு கஞ்சி அனுப்புறாங்க. பிறந்த குழந்தைகள், 1-2 வயது குழந்தைகள், பயந்தார்கள், உடல்நிலை சரியில்லை என்றால் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என அனைத்து மதத்தினரும் மருத்துவர்களிடம் செல்லும் முன்பு இங்க வருவாங்க. மாலை 6:30 மணிக்கு ஒரு தொழுகை இருக்கும். அந்த தொழுகை முடிந்தவுடன் இங்கு இருக்கும் பெரியவர் குரான் ஓதி அவர்களுக்கு மந்திரிப்பார். அந்த அளவு மத நல்லிணக்கத்துடன் வழிபடக்கூடிய இடம்தான் இந்த அத்தார் ஜமாத் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலின் அமைப்பு குவிந்த கூரைகள் போன்ற மண்டபத்தில் 2 மினார்கள் வடக்கு மற்றும் தெற்கு பக்கம் 85 அடி உயரத்தில் உள்ளது. இந்த பள்ளிவாசலின் அமைப்பு குவிந்த கூரை போன்ற மண்டபத்தில் 2 மினார்கள் வடக்கு மற்றும் தெற்கு பக்கம் 85 அடி உயரத்தில் உள்ளது. இந்த வெள்ளி குவிமாட ஜோடிகள் அழகாகவும் மேகம் தொடும் காட்சியாகவும் உள்ளது. இது ஜன்னா எனவும், அதாவது சொர்க்கத்தின் வாயில்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. வாரை படிந்த கண்ணாடியுடன் 4 பள்ளி மினார்கள் கொண்டு வாயில்கள் அமைந்துள்ளது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்ய இஸ்லாமிய இறையில்லம் அமைந்துள்ளது. இந்த பள்ளி பெரிய கடை தெருவில் உள்ள ஜாமேசா வலியுல்லா தர்கா, திருச்சி சாலையில் அமைந்துள்ள ஹசரத் ஜங்கல் பீர் தர்கா, கோவை சந்திப்பிற்கு அருகிலுள்ள மையவாடி ஆகியவை நிர்வகிக்கப்படுகிறது. மற்றும் இந்த ஜமாத் சார்பாக 3 பள்ளிகள் நடத்தப்படுகிறது. ஜமாத் நிர்வாகிகள் 1920 தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இந்த தெரு அமைந்துள்ள இடம் பள்ளி நிர்வாகிகளால் மாநகராட்சிக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டதாகும்.